இந்த இந்திய தோழர்களுடைய வருகையை நிப்பாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாடோடும் நடுவண் அரசோடும் நாங்கள் பேச வேண்டும். அதற்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். நாங்களும் எங்களுடைய மீனவர் சமூகம் சார்பாக நியாயமான கோரிக்கையை நாங்கள் வைக்க தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு இந்திய இலவு படகை வைத்துக் கொண்டு இந்தியாவோடு நாங்கள் முரண்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இப்பொழுது ஏற்படுத்தப்படுகிறது. அதுக்கு ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இதிலே சீனாவினுடைய மூக்கு நுழைவு, சீனா இன்றைக்கு வடக்கிலே என்ன அர்த்தத்தோடு எங்களுடைய மீனவர்களை நாடுகிறார், அவர்கள் என்ன என்ன லாபம் அவர்களுக்கு இருக்கிறது? பிரதி சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே எங்களுடைய மீனவர்கள் மிகவும் அந்த போர் காலத்திலும் சரி இப்பொழுதும் சரி மிக ஒரு பின்னோக்கிய நிலையிலே தான் இருக்கிறார். அவருடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய குடும்ப நிலை மிக மோசமாக இருக்கிறது. உதாரணமாக அங்கு பொதுவாக ஒரு பிரச்சனை இந்திய இழ இழுவை படகு, அதாவது தடை செய்யப்பட்ட மடிகளை கொண்டு இழுக்கப்படுகின்ற அந்த இந்திய இழுவை படகினுடைய பிரச்சனை பூ பூதாகாரமாக வெடித்திருக்கிறது. அங்கே அந்த மீனவர்களுக்கு இழக்கப்படுகின்ற வலை இழப்பீடு, தொழில் இழப்பீடு, அவர்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் வசதி செய்து கொடுக்கின்ற வாய்ப்பு இவ்வளவு காலமும் ஏற்படுத்தப்படவில்லை. ஆகவே அவர்கள் அந்த வலையை வலையை இழக்கின்ற போது, அந்த மீனவர்கள் அவர்களுடைய உடைமைகள் இழக்கப்படுகின்ற போது அதற்கான இன்சூரன்ஸை கொடுப்பதற்கான வழிகளை நீங்கள் கையாள வேண்டும். நான் ஒரு ஆலோசனையை சொல்ல விரும்புகின்றேன் அமைச்சர் அவர்களே. இந்த இந்திய ட்ரோலர்களை நான் எங்களுடைய இந்திய எங்களுடைய இலங்கை மீனவர்களோடு பாராளுமன்றத்திலே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் பேசி அவர்களோடு உரையாடுகின்ற போது அவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், இந்த இந்திய ட்ரோலர்களுடைய வருகை குறையுமாக இருந்தால் அதற்கான மாற்று திட்டத்தை தாங்கள் தருவதாக சொல்லுகிறார். இந்தியாவோடு பகைக்காமல் தமிழ்நாட்டோடு பகைக்காமல் ஒரு மாற்று திட்டத்தை அவர்கள் தர முடியும் என்று சொல்கிறார். ஆகவே நாங்கள் இதிலே நாங்கள் ஒரு முறை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்த போது அவரிடம் ஒரு ஆலோசனையை நாங்கள் சொன்னோம். இந்த ஆழ்கடல் மீன்பிடி முறையை அறிமுகப்படுத்தினால் அது ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நான் அமைச்சரிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். தமிழ்நாட்டு முதலமைச்சரை சம்பு சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள், நாங்களும் வருகிறோம், உங்களோட ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி டில்லி அரசாங்கம், அதாவது டெல்லியில டில்லியோடு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணுங்கள், நாங்கள் வருகிறோம். எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனையை நியாயமான கருத்துக்களை நாங்கள் சொல்லி அவர்களை அதன் ஊடாக வரவிட வருவதற்கான அனுமதியை மறுக்கப்படுகின்ற நிலையிலே அடுத்த திட்டம் அந்த இந்திய மீனவர்களுடைய வருகை எப்படி அமைய வேண்டும் என்பதை எங்களுடைய மீனவர்களே அதை அந்த திட்டத்தை வகுப்பார்கள். ஆகவே இந்த ஆலோசனையை உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதொழிய அது இரண்டு மீனவ சமூகங்களூடாகத்தான் நடைபெற்றதொழிய ஒரு முறை டில்லியிலே நடைபெற்று அதற்கான தீர்மானங்கள் எட்டப்பட்டது. அந்த அந்த தீர்மானம் எங்களுடைய கையிலே இருக்கிறது. ஆகவே அந்த விஷயத்திலே நீங்கள் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுதோலா வேண்டுகோளாக இருக்கிறது. இதில் நன்பிடி நல்ல தண்ணீர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்கின்ற எங்களுடைய மீனவர்கள் குளங்களை நம்பித்தான் இருக்கிறார்கள். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே இந்த நன் உப்பு தண்ணீர் நன்னீர் கலப்பு இடங்கள் மிக குறைவாக இருக்கிறபடியால் குளத்தை நம்பி இருக்கின்ற அந்த மீனவர்களுடைய வருமானத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதைவிட முல்லைத்தீவிலோ மன்னாரிலோ ஒரு ஒரு மீன்பிடி துறையினுடைய வளாகத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அதனூடாக அந்த கல்வித்துறையிலே மீனவ சமூகம் உயர்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். இங்கே பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய கரையோர பகுதி, குறிப்பாக வடக்கு வடக்கு கரையோர பகுதியை பார்த்தீர்கள் என்றால் மீனவர் சமூகம்தான் கூடுதலாக அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குழந்தைகளுடைய கல்வி நிலைமை மிகவும் பாதிப்புக்குள்ளாகி, என்ற வருமானம் இல்லை, வருமானம் மிக குறைவாக இருக்கிறது அவர்களுடைய வருமானம். இது வந்து தனிய இந்திய தோழர்களின் வருகை என்பதை இல்லாமல் தென்னிலங்கையிலும் தடை செய்யப்பட்ட தொழில்களை செய்கின்ற வாய்ப்புகள் இருக்கிறது, டைனமைட் அடிக்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். வெறுமனையே நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றால் அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும். அந்த அதிகாரிகள் உடனடியாக ஊழல் செய்கின்றவர்களாக இருந்தால் உடனடியாக மாற்றுங்கள். ஏனென்றால் இதன் ஊடாகத்தான் எங்களுடைய மீனவர்கள் நலன் பெற முடியும். என்றால் அரசாங்கம் ஒரு திணைக்களத்தின் ஊடாகத்தான் செய்ய முடியும். ஆகவே அங்கே இருக்கின்ற ஊழல் செய்பவர்களை பல கனகாலம் அங்கே இருக்கின்ற அதிகாரிகளை மாற்றுங்கள். மாற்றி எங்களுடைய மக்களுக்கு செய்கின்ற ஒரு வரப்பிரசாதமாக அவர்களுக்கு இந்த அரசாங்கம் செய்கிற திட்டங்களை நீங்கள் செய்ய வேண்டும். நான் வினயமாக கேட்டுக்கொள்கிற விடயம், இந்த கடத்தொழில் சார் விடயங்களை கற்பிப்பதற்கு ஒரு வளாகத்தை, அது யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக இருக்கலாம் அல்லது வவுனியா பல்கலைக்கழகமாக இருக்கலாம், இந்த வளாகத்தை மீன்பிடித்துறை சம்பந்தமாக இருக்கிற முல்லைத்தீவு, மன்னார் போன்ற பிரதேசங்களிலே உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விளைகின்றேன். எனவே எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை, சாதாரண மீனவர்கள் வலையை இந்த இந்திய தோழர்களுடைய வருகையால் வலையை இழந்து இருக்கிறார். பல லட்சக்கணக்கு அவர்களுடைய உடைமைகள் இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய வடக்கு மீனவர்கள் மிக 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 கஷ்டமான சூழலிலே இருந்து கொண்டிருக்கிற சூழல். அவர்களே அவர்களை நீங்கள் கவனத்தில் எடுத்தால் அவர்கள் இந்த அதாவது அந்நிய செலவாணியை மீட்டு தள்ளுகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ண முடியும். ஆகவே இதிலே தீர்வு என்னவென்றால், முதல் முதல் இந்த இந்திய தோழர்களுடைய வருகையை நிப்பாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாடோடும் நடுவண் அரசோடும் நாங்கள் பேச வேண்டும். அதற்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். நாங்களும் எங்களுடைய மீனவர் சமூகம் சார்பாக நியாயமான கோரிக்கையை நாங்கள் வைக்க தயாராக இருக்கிறோம். அதற்கான மாற்று நடவடிக்கைகள் நாங்கள் செய்ய வேண்டும் என்பது பிரதானமான முடிவாக இருக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய வடக்கு மீனவ சமூகம் கல்வியாலும் அவர்களுடைய கிராமங்கள் முன்னேற்றப்படுகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழலாலும் இந்த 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 தடை செய்யப்பட்ட தொழில்களை நாங்கள் இல்லாத ஒழிப்பதாலும் இந்த அந்நிய செலவாணியை மேம்படுத்த முடியும். இதிலே ஒரு விடயத்தை நான் சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு இந்திய இளவு படகை வைத்துக்கொண்டு இந்தியாவோடு நாங்கள் முரண்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இப்பொழுது ஏற்படுத்தப்படப்படுகிறது. அதுக்கு ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இதிலே சீனாவினுடைய மூக்கு நுழைவு, சீனா இன்றைக்கு வடக்கிலே என்ன அர்த்தத்தோடு எங்களுடைய மீனவர்களை நாடுகிறார், அவர்கள் என்ன என்ன லாபம் அவர்களுக்கு இருக்கிறது?
Honorable Adaikalanathan, you have two more minutes.
ஆகவே அவர்களுடைய அவர்களுடைய சிந்தனை எல்லாம் மற்றது. இன்றைக்கு பார்த்தோம்னால் சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு என்பது நிலங்களை கைப்பற்றுவதும் வளங்களை பயன்படுத்துவதும் தான். அதன் ஊடாக வடக்கிலே எந்த எந்த நடவடிக்கைகளையும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்தியாவை நாங்கள் இன்றைக்கு கரையோர ப- பகுதியிலே பார்த்தீங்கன்றால் இந்தியா முப்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலே இருக்கிறது. முப்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலே என்னுடைய பிரதேசம் மன்னார் பிரதேசம், அந்த பிரதேசத்தை பார்த்தோம் என்றால் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலே ராமேஸ்வரம் இருக்கிறது. அங்கே பரிசர்வீஸை உருவாக்குவதற்கு இந்தியா பல அஹ், முயற்சிகளை மேற்கொள்கிறது. பாதை உற்பத்தி செய்வது, பாறை பாதையை செய்வதற்கு இந்தியா முயல்கிறது. ஆகவே இந்தியாவை மீறி நாங்கள் இன்னொரு நாட்டின் மூக்கை நுழைவதற்கு அனுமதிக்க முடியாது. அது எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். சைனா கொடுத்த அரிசி இன்றைக்கு எங்களுடைய டிசிசி மீட்டிங்கிலே அது பேசப்பட்டது. தலைவர் இங்கே இருக்கிறார். அந்த அரிசி எந்த ஒருக்கும் ஒன்று எந்த சந்தர்ப்பத்திலையும் பயன்படுத்த முடியாது.
Time up. Mm.
எங்களுடைய மக்கள் சாப்பிட முடியாது. அது சமைத்தால் அப்படியே களியாக போகிறது. அவர்கள் அதை எடுத்து கோழிக்கு தான் போடுகிறார். ஆகவே அது வந்து ஒரு பிரியோசனம் இல்லாத ஒரு விடை.
Honorable A.
Then your time is up.
One minute தாருங்கள். அஹ், பிரயோசனம் இல்லாத விடயம். அதனை நாங்களும் கோவப்பட்டோம். இவ்வளவு எட்டாயிரம் தொன் எட்டாயிரம் கி- கிலோகிராம் அரிசி அங்கே இருப்பதை நாங்களும் பார்த்து கோவப்பட்டோம். ஆனால் மக்களுக்கு பயன் இல்லாத அந்த அரிசிகள் எந்த எந்த இதுக்கு பயன்படும் என்பது என்னுடைய அஹ், கருத்தாக இருக்கிறது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். நான் அதுக்கு வாக்களித்திருக்கிறேன். காரணம், இந்த அரசாங்கம் நல்லது செய்யும் என்ற அடிப்படை. எங்களுடைய மீனவ சமூகத்தை தூக்குவிப்பதற்காக நீங்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளுக்கும் நாங்கள் ஆதரவு தர தயாராக இருக்கிறோம்.